அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to our channel Alliswellmydear. அல்ஹம்துலில்லாஹ். குர்ஆனுடைய அரபி வசனங்களை எப்படி ஓதுறது அப்படிங்கிறத பொருளோட பார்த்துட்டு இருக்கோம். பிஸ்மில்லாஹி ரஹ்மானிர் ரஹீம். வஇதா கீல லஹும் லா துஃப்ஸிது ஃபில் அர்லி காலு இன்னமா நஹ்னு முஸ்லிஹூன். வஇதா கீல லஹும் லா துஃப்ஸிது ஃபில் அர்லி காலு இன்னமா நஹ்னு முஸ்லிஹூன். பூமியில் குழப்பம் விளைவிக்காதீர்கள் என்று அவர்களிடம் கூறப்பட்டால் நாங்கள் சீர்திருத்தவாதிகளே என அவர்கள் கூறுகின்றனர். ஸாலிகல் கிதாபு லா ரைப ஃபீ ஹுதல் லில் முத்தகீன். ஸாலிகல் கிதாபு லா ரைப ஃபீ ஹுதல் லில் முத்தகீன். இது அல்லாஹ்வின் திருவேதமாகும். இதில் எத்தகைய சந்தேகமும் இல்லை. பயபக்தி உடையோருக்கு இது நேர்வழி காட்டியாகும். ஹதமல்லாஹு அலா குலூபிஹிம் வ அலா சமீஹிம் வ அலா அப்ஸ்வாரிஹிம் கிஷாவா வலஹும் அஸாபுன் அலீம். ஹதமல்லாஹு அலா குலூபிஹிம் வ அலா சமீஹிம் வ அலா அப்ஸ்வாரிஹிம் கிஷாவா வலஹும் அஸாபுன் அலீம். அல்லாஹ் இறைவனை நிராகரிப்போரின் இதயங்களிலும் அவர்கள் செவிப்புலன்களிலும் முத்திரை வைத்துவிட்டான். இன்னும் அவர்களின் பார்வை மீது ஒரு திரை கிடக்கிறது. அவர்களுக்கு கடுமையான வேதனையும் உண்டு. வல்லாஹு முஹீத்தும் பில் காஃபிரீன். வல்லாஹு முஹீத்தும் பில் காஃபிரீன். இறை மறுப்பாளர்களை அல்லாஹ் சூழ்ந்தறிபவன். இந்த வசனங்களை பொருளோட ஓதி பாருங்க. நிச்சயமா அல்லாஹ் ரஹ்மான் நீருலக நன்மை தரக்கூடிய வகையில இதை நமக்கு அமைச்சு தருவான். ஆமீன். Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.